பிரியமானவர்களே, ஓய்வு நாள் முடிந்து வேலை காலங்கள் என்று வரும்போது ஓடிக்கொண்டே இருக்கணும். நிறைய பேர் நினைக்கிறது, நிம்மதியாக சாப்பிடக்கூட எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்கள் எப்படி சாப்பிட்றோன்னே தெரில, பகலில் ஏதோ சாப்பிட்றோம், மதிய நேரத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம், நிம்மதியாக சாப்பிட்றோமான்னு தெரில, ஆனால் வேலை வேலை வேலைன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோன்னு நினைக்கிறீங்களா? சில பேர் மில்லில் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த மில்லு வேலையெல்லாம் ஷிஃப்ட்டு கணக்கில் நடக்கும். காலை, மதியம், இரவு என்று இந்த மாதிரி இரவு பகல் பாராமல் வேலை பார்க்கும்போது ஏதோ அந்த நேரத்தில் பசிக்கு சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு வேலை பார்க்குறீங்க. இப்படியே வாழ்க்கை போய்கிட்டே இருக்குதேன்னு சில நேரங்களை நினச்சா ஒரு கவலையாக இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இப்படி சாப்பிட்டாலும் உங்கள் தூக்கம் நிம்மதியாக இருக்குல்ல, இன்பமாக இருக்குல்ல. ஏன்னா வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிறதுல சாப்பிட்றீங்க. அதில் நீங்கள் கொஞ்சமாக புசித்தாலும் அதிகமாக புசித்தாலும் உங்களுடைய தூக்கத்தை மட்டும் பாருங்களேன், நல்ல அயர்ந்த நித்திரை உங்களுக்கு வரும். நிறைய பேர் இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகளில் சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நைட்டு நான் கொஞ்சமாக சாப்பிட்டேன், அதனால எனக்கு தூக்கமே வரல அப்படிம்பாங்க. இல்லைங்க, நல்ல வேலை செய்வீர்களானால் அந்த தூக்கம் இன்பமாக இருக்கும். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், வேலை செய்கிறவன் கொஞ்சமாய் புசித்தாலும் அதிகமாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாயிருக்கும். இப்படியா அவங்க கொஞ்சமா புசிச்சாலும் அதிகமா புசிச்சாலும் அவங்களுடைய நித்திரை இன்பமா இருக்கும். அதனால கொஞ்சமா சாப்பிட்டதுனால தூக்கம் வரல, அதிகமா சாப்பிட்டதுனால மூச்சு திணறிச்சு அதனால தூக்கம் வரல அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களுடைய வேலைகளை நீங்கள் நேசிச்சு மனமுகந்து ரொம்ப ஆர்வத்தோட அந்த வேலை செய்யுங்க. வேலை செய்கிறவர்கள் அந்த வேலைக்கேற்ற பலனுக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பிட முடியும். அதனால அது கொஞ்சமாக புசிச்சாலும் அதிகமாக புசிச்சாலும் நீங்கள் வேலை செய்கிறத எப்போதும் போல செய்கிறதுனால உங்களுடைய புசிப்பு ஏற்ற ஜீரணத்தை கொடுத்து ஏற்ற நேரத்தில் சரியான தூக்கத்தை கொடுக்கும். சில நேரங்களில் எனக்கு தூக்கமே வரமாட்டுக்கு அப்படிங்கன்னா நீங்கள் சரியான வேலை செய்வீங்களா என்று பாருங்கள். அந்த வேலைகள் தெளிவாக இருக்கும்போது சாப்பாடு உங்களுக்கு அருமையாகவும் இருக்கும், அதே போல் தூக்கமும் இன்பமாயும் இருக்கும். கர்த்தர் அப்படிப்பட்ட நித்திரையும் தர வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.